Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by Eduquest, Eduquest online classes, Eduquest medical coding, Eduquest digital marketing, Eduquest online course.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பணம் இருந்தால் அதை வச்சு நான் நல்லா செய்வேன், ஆனால் பணம் உன்னை நல்லா செய்துவிடும். மனித வாழ்க்கையில் பணம் ஒரு நிரந்தர இடத்தை பிடித்துள்ளது. பணமே வாழ்க்கை, பணம்தான் பிரதானம் என நினைத்து அது ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். இருப்பதை கொண்டு பிரச்சனை இல்லாமல் வாழலாம் என்று திருப்தியோடு வாழ்பவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். பணம் பல வழிகளிலும் வரும். உழைப்பின் மூலமாக வருவதே நிரந்தரம். உழைப்பின் மூலம் வரும் பணம் நிலைத்து நிற்கும். உழைப்பில்லாமல் வரும் பணம் பல வகைகளில் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் அது சில நேரம் நம்மை படுகுழியில் தள்ளிவிடும். சிலர் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் குடும்ப உறவுகளை சரிவர கவனிக்காமல் போவதும் உண்டு. பணம் பத்தும் செய்யும் என்பது போல பல நல்ல பண்புகளை கொடுப்பதோடு வசதியையும் கொடுக்கும். அதை சரிவர கையாலாகாமல் போகும்போது அது நமக்கு சில இன்னல்களையும் கொடுத்துவிடும். நம்மிடம் நமது உழைப்பின் மூலம் அபரீதமான பணம் வரும்போது அதை எப்படி செலவு செய்வது என்ற நிலைப்பாடுகளை நாம் செய்ய தவறக்கூடாது. நம்மிடம் நிறைய பணம் இருக்கும்போது பல நாட்கள் சொந்தங்கள் வந்து ஒட்டி கொள்வார்கள். அவர்கள் உங்களிடம் கேட்கும் உதவியை செய்து கொடுத்து விட்டால் உங்களை அளவுக்கு அதிகமாக பாராட்டுவார்கள். உழைத்து முன்னேறி உள்ளான், நல்ல மனது உள்ளவன் என்றெல்லாம் புகழ்ந்து தள்ளுவார்கள். அதே நேரம் அவர்கள் கேட்ட உதவியை நீங்கள் செய்யாமல் போனால் வேறு மாதிரியாகவும் பேசுவார்கள். புது பணக்காரன், இவனுக்கு பணம் வந்தது எப்படி என தெரியாதா என கேவலமாக பேசுவதும் உலக இயல்பு. ஆக பணம் சந்தோஷம் கொடுக்கிறது என நினைக்கும் போது அதுவே சங்கடத்தையும் கொடுத்து விடுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். பணம் வரும்போது அதை சேமிக்க தெரியாதவனே முட்டாள். அதே நேரம் பணம் பணம் என்று அலைபவனோ குடும்பத்தையும் மறந்து அதுதான் சந்தோஷம் என அலைகிறான். பணம் மட்டும் வாழ்க்கையில் நல்ல குடும்பத்தில் தாய், தந்தை, மனைவி, மக்கள் என அனைவரையும் கவனிக்க வேண்டும். பணம் மட்டும் வாழ்க்கை அல்ல. பணம் அதிகமாக வரும்போது நம்மிடம் ஊதாரித்தனம் வந்துவிடும். அதை கட்டுப்படுத்த தவறியவனே பின்னர் அந்த பணத்தை சந்தோஷத்தை தொலைக்கிறான் பணத்தால். பணம் நரகத்தை சொர்க்கமாக்கும், நரகத்தை சொர்க்கமாக்கும். அதை உணர்ந்து செயல்படுவதே புத்திசாலித்தனம். பணத்தை கையாள்வதில் பலர் கோட்டை விடுவதும் உண்டு. பணமே பிரதானம் என அதையே நினைத்து அலைகிறவனும் அதை சரிவர கையாள தெரியாதவர்களும் கடைசியில் சங்கடங்களையே சொந்தமாக்கி கொள்கிறார்கள். அதற்காக பணம் இல்லாமல் வாழ முடியாது. அதுவே தொடர் சந்தோஷம் தராது என்பதை உணர்ந்து செயல்படுவதே சிறப்பான ஒன்று. அது இல்லாத போது நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.